நம்ம பா செய்ய போகிற சீ ஃபுட் என்னென்னா ப்ரான் கிரேவி. பாருங்கள், இது செட்டிநாடு பேட்டர்னில் இது செய்கிறோம். இது பார்க்கும்போதே உங்களுக்கு இதை சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். இதை ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் எங்கே போனாலும் ப்ரான் கிரேவி வாங்கி சாப்பிட்டு பார்த்தா இந்த டேஸ்ட்டு நமக்கு கிடைக்குதா அப்படின்னு நீங்களே செக் பண்ணி பார்ப்பீங்க. அந்த அளவு சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். சோம்பு நுணுக்கி வச்சுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் அதை போட்டுருவோம். பச்சை மிளகா, வெங்காயம் இதை போட்டு வதக்குவோம். நல்லா வதக்கலாம். ஒரு கண்ணாடி நிறம் வர்ற அளவுக்கு அதை நல்லா வதக்கணும். வதக்கிட்டு பூண்டு ஒரு கப் அளவுக்கு பூண்டு போடணும். ஏன்னா ப்ரான் வந்து நல்ல வாய்வு தன்மை அதிகமாக இருக்கும், வாய்வு இருக்கும், ஒரு சிலருக்கு சேராது. அதனால் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு அதனால் நிறைய பூண்டு நிறைய போடணும். பச்சை கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா செவந்து வரட்டும். ப்ரானில் ப்ரோட்டீனும் ஃபுல் ப்ரோட்டீன், விட்டமின் டி அதிகமாக இருக்குது. நமக்கு இது புற ஊதா கதிர்களால் ஏற்பட சரும சுருக்கத்தெல்லாம் அது குறைச்சிரும். ரெண்டு தக்காளியை நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதில் போட்டு வதக்குவோம். இதுவுமே நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வதக்கிடலாம். ப்ரான் சாப்பிட்றதுனால அதிக அள அளவுக்கு அதிகமாக நிறைய சத்துக்கள் இருக்குது. தைராய்டு ஹார்மோன்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், கண் பிரச்சனையெல்லாம் குணப்படுத்தும். அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன், தனியா ஒரு ஸ்பூன், எல்லாமே பவுடர் பேட்டர்ன் தான். இதையுமே போட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குவோம். நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி அந்த பச்சை வாசனை போகிறதுக்கோசரம் மட்டும்தான் நம்ம அந்த தண்ணி ஊற்றுறோம். அந்த தண்ணி சுண்டின பின்னாடி தான் அந்த ப்ரானை போடணும். இப்போ இந்த ப்ரான் வேகும். இது வேகும் போதே ப்ரான் தனியாக அது வேகும் பொழுதே தண்ணி விடும். அதில் வர்ற தண்ணியே நமக்கு போதும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்தீங்கன்னா அப்படியே ஒன்றோட ஒன்று நல்லா இணைஞ்சி அப்படியே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு வந்துருச்சுனாலே நல்லா அந்த நீரெல்லாம் சுண்டி ப்ரான் சாப்பிட்ற கண்டிஷனுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ கொத்தமல்லியை நல்லா தூவி, சூடாக இருக்கும் பொழுதே தூவி நம்ம சர்வ் பண்ணலாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது சிஸ்டம் முன்னாடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல நிவாரணி. ரெண்டாவது முடி உதிர்தல், முடி வளர்ச்சியின்மை அப்படி இருக்கிறவங்க இதை சாப்பிடும்போதும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். Thank you.